Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by buymote, buymote online app shopping, buymote e-commerce private limited. My சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது, உன்னால் இனி நடப்பவையெல்லாம் நன்மைகள் மட்டுமே இருக்கட்டும், உன்னால் நடந்ததை எண்ணி வருந்தாதே. ஒரு பிரார்த்தனை கூட்டத்திற்கு மக்கள் செல்கிறார்கள். செல்லுவதும் போது ஒரு ஆறை கடந்து செல்ல வேண்டும். ஆற்றை கடக்க போட் படகு உள்ளது. படகில் அனைவரும் ஏறி படகு செல்கிறது. வழியில் பெரிய பாறை, பாறையில் படகு மோதிவிடக்கூடாது. எனவே அனைவரும் பிரார்த்தனை செய்கிறார்கள், பாறை மீது மோதாமல் படகு செல்ல வேண்டும் என்று. பாறை பெரியது. இந்த இடத்தில் கடவுள் எப்படி காப்பாற்றுவார்? வந்தவர்கள் அனைவருக்கும் ஒவ்வொரு ஐடியா, கடவுளுக்கே ஐடியா கொடுக்கிறார்கள். பாறையை சிறிதாக்கு கடவுளே, பாறை மணலாக வேண்டும் கடவுளே, அப்படி என்று ஒவ்வொருவர் மனதிலும் நினைக்கிறார்கள். அப்பொழுது பாதிரியாரும் கடவுளை நோக்கி கேட்கிறார். கடவுளால் முடியவில்லை. உடனே பிரார்த்தனையை மாற்று. நீங்கள் உங்கள் வழியில் போகிறீர்கள், பாறை அதன் வழியில் இருக்கிறது. இங்கு மனம் கழுவப்படுகிறது, பிரார்த்தனை மாற்றப்படுகிறது. கடவுளே, இறைவா, பாறையை மாற்று இல்லை, தண்ணீரை உயர்த்து, படகை அப்புறம் கொண்டு செலுத்து. நாங்கள் பாறையில் மோதக்கூடாது என்பதுதான் எங்கள் பிரச்சனையே தவிர பாறையை அகற்றக்கூடாது என்பது இல்லை. கடவுள் நம் முன்னால் வந்தால் நமக்கு கடவுளை யாருக்குமே தெரியாது. ஏனென்றால் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு உருவத்தில் கடவுளை பார்த்திருக்கிறோம். உண்மையான கடவுள் யாருக்குமே தெரியாது. ஏனென்றால் கடவுளுக்கு உருவம் கிடையாது. நாம் தான் ஒவ்வொரு உருவத்தை உருவாக்கி வைத்திருக்கிறோம். அந்த உருவத்தில் கடவுள் வருவார் என்று நினைப்பது தவறு. இப்பொழுது என் மனம் கழுவப்படுகிறது, என் எண்ணங்கள் மாறுகிறது. ஒரு நாடு எப்போது சுத்தமாகும்? குப்பை போடுபவனை கேவலமாக நினைப்பதும் குப்பை எடுப்பவனை கௌரவமாகவும் நினைத்தால் நம் நாடும் சுத்தமாக இருக்கும். கிணத்தாண்ட ஒரு கல் இருக்கும், அந்த கல் மேலே உக்காராதீங்க, ஏன்னா பேய் பிடிச்சிக்கும். தெருவில் ஒரு கல் இருக்கும், அந்த கல் மேலே யாரும் உக்காராதீங்க, ஏன்னா அங்கே பேய் பிடிச்சிக்கும். கோவிலுக்கு போனோம்னா கோவிலை சுற்றி அந்த சக்தி பீட கற்கள் இருக்கும், அது மேலே யாரும் தொட்டுறாதீங்க, அதை தொடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே கடவுள் ஒரு பீடத்து மேலே இருப்பார்.
அவரை தொடக்கூடாது. இதே கடவுள் சிலை காணாமல் போயிடுச்சுன்னா சிலை காணாமல் போய்விட்டது அப்படின்னு தான் டிவிலேயும் பேப்பர்லேயும் வரும். கடவுள் காணாமல் போயிட்டார்னு வராது. நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.